ஜி வந்து பயங்கரமான உலகத் தலைவராக இருக்கிறதுனால ரஷ்யா அதிபரே வந்து அவரை வந்து welcome பண்ணியிருக்காரு. ஏண்டா இப்போ ஏன்டா போய் சொல்லிட்டு அலையிறீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டால் ஒன்று என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவருக்கு வந்து ஜூனியர் பிரதமர் தான் வந்து கூப்பிட்டாங்க, என்னை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டாரு புதின்னு, எப்படின்னு எனக்கு கூச்சமாயிடுச்சு. ஜியோட ரைட்டப்லாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் யார் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. ஜியே ஒரு மிகப்பெரிய கண்டென்ட் ஆசிரியராக இருப்பார் போல இருக்கு பொய் சொல்கிறதுல. நம்ம நம்ம ஆட்கள் வந்து நம்ம நிறையா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு சொத்தெல்லாம் வந்து தனியார் மையத்துக்கு, தனியார் மையம்னு சொல்லக்கூடாது, ஏன்னா தனியார் மையத்துக்கு உண்மையிலே விற்றுருந்தா பரவாயில்ல, உண்மையிலே அவர் விற்றது வந்து அதானி அம்பானிக்கு மட்டும்தான். கச்சா எண்ணெயை வந்து ரிலையன்ஸுக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. அவங்க ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க ஜி கிட்ட, என்னன்னா விளாடிபாஸ்கோன்னு ஒரு இடம் இருக்கான், அங்கே இப்போ ரஷ்யாவில் ஒரு துறைமுகம் இருக்கான், அந்த துறைமுகத்துலேருந்து சென்னைக்கு கொண்டு வந்தால் இருபது நாள் தான் ஆகுதான், பயண செலவும் குறைவு. ஆனால் ஐட்ட உன்னைய தான் கா பார்லிமெண்ட்டில் ராகுல் வச்சு நக்கி நை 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 நக்கறாப்லேயே நீ தான் வெளு வெளுத்து போறிய, உனக்கு எதுக்கு பார்லிமெண்ட்டு, அதனால் நீ பேசாமல் போய் எங்களுக்கு ஒழுங்காக ஆர்டர் பிடிச்சிடுவான்னு சொல்லிக்கிறாங்க. எலெக்ஷன் தான் முடிஞ்சிருச்சே, பிரதமர் ஆகிட்டியே, பதினாறு மாதமாக அங்கே வந்து மணிப்பூரில் வந்து பத்திக்கிட்டு எரியுது, அங்கே போய் அந்த மக்களை பார்த்தியா செஞ்சியான்னு சொல்லிட்டு எப்பா பார்த்தாலும் இந்த எதிர்கட்சிகள் வேறு நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம ஜி ரெண்டு நாள் சுற்றுப்பயணமாக ரஷ்யா போயிருக்காரு ஆர்டர் பிடிக்கிறதுக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜி உச்சி மாநாட்டுக்கு மாஸ்கோ போயிருக்காரு ரஷ்யாவுக்கு. ஜி போன உடனே ஜியோட ரைட்டப்ஸ் எழுதுகிறவங்க எல்லாருமே ஜி வந்து பயங்கரமான உலகத் தலைவராக இருக்கிறதுனால ரஷ்யா அதிபரே வந்து அவரை வந்து welcome பண்ணியிருக்காரு. ஆனால் சீனா அதிபர் போன மாதம் போனார், அவருக்கு வந்து துணை பிரதமரை தான் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க welcome பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா சீனாவை விட இந்தியாவை தான் வந்து ரஷ்யா ரொம்ப விரும்புது, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நட்பு அந்த அளவுக்கு அப்படி நிற்கும் அப்படி இப்படிலாம் ரைட்டப்லாம் எழுதிக்கிட்டு வராங்க. சரி, ரைட்டப்லாம் எழுதுறாங்களே இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு நம்ம போய் கொஞ்சம் அழுத்தி பார்த்தோம்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நார்மலான நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் வரும் இல்லையா, ஆத்தென்டிக்காக அவங்களாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யா அதிபர்லாம் வந்து கூப்பிடலை, அவருக்கு ஒரு துணை பிரதமர் போன மாதிரி இவருக்கு ஒரு துணை பிரதமர் தான் போய் கூப்பிட்டுருக்காரு, அதுக்கப்புறமா தனித்தனியாக சந்திக்கும் போது ரஷ்யா அதிபர் புதின் வந்து சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டாங்க. ஏண்டா இப்போ ஏன்டா போய் சொல்லிட்டு அலையிறீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டால் ஒன்று என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவருக்கு வந்து ஜூனியர் பிரதமர் தான் வந்து கூப்பிட்டாங்க. யாருக்கு? ரஷ் சீனா அதிபருக்கு வந்து ஜூனியர் பிரதமர் தான் வந்து welcome பண்ணாங்களாம். நம்ம ஜிகே ஜூனியர் பிரதமர் இல்லையா, சீனியர் பிரதமரா, துணை பிரதமர்னு ஆகி போயிட்டா அதில் ஜூனியர் என்ன சீனியர் என்ன? சரி, welcome பண்ணிட்டாங்க, கூப்பிட்டாங்க, இவரும் போயிட்டாரு. போய் தனியாக ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. யார்? ரஷ்யா அதிபரும் நம்ம ஜியும். பேசும்போது ஜியே சொல்லியிருக்காரு, என்னை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டாரு புதின்னு, எப்படின்னே எனக்கு கூச்சமாயிடுச்சு, அந்த அளவுக்கு என்னை பற்றி புகழ்ந்து பேசிட்டாரு. என்ன அப்படி புகழ்ந்து பேசினார்னா அது என்னென்னு வெளியில் வரல. இவர் ஒரு பெரிய அறிவாளி, வல்லவர், நல்லவர்னு அப்படி பேசியிருப்பாரா என்னன்னு நம்மளுக்கு தெரியல, அது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இவரே சொல்லியிருக்காரு என்னை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து பேசியிருக்காங்க. இப்போ தான் இந்த நம்ம ஜியோட ரைட்டப்லாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் யார் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. ஜியே ஒரு மிகப்பெரிய கண்டென்ட் ஆசிரியராக இருப்பார் போல இருக்கு பொய் சொல்கிறதுல. அது மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு, புகழ்ந்திருக்காருன்ட்டு. நார்மலாக ஒரு ஒரு நாட்டுக்கோ ஒரு பிரதமரை பார்த்தாலே வாங்க welcome, நீங்கள் என்ன சூப்பராக பண்ணுறீங்க, எலெக்ஷன்லாம் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறது வந்து இயல்பு தான். அதையே அவர் வந்து பெரிய நியூஸாக வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, எதுக்கு இவர் வந்து ரஷ்யாவுக்கு போனார் அப்படின்னா, உச்சி மாநாடு அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்போ உக்ரைன் போர்னால ரெண்டு வருஷமாக நடக்காமல் இருந்தது, இந்த வாட்டி வந்து நடக்குது. சரி, நமக்காக தான். ஏன்னா நம்ம வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து நேரு காலத்துலேருந்து ரஷ்யா கூட நம்ம நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம். நம்ம அவங்ககிட்ட இருந்தால் கச்சா எண்ணெயெல்லாம் வாங்குவோம், வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுனால எல்லா கவர்மெண்ட்டும் அப்படி தான். நேருக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் எல்லா ஆட்சியாளர்களுமே ரஷ்யா கிட்ட தான் வாங்குவாங்க. புதுசாக பிரதமர் மோடி வந்ததுக்கப்புறமா தான் அங்கே வாங்கிறதை நிறுத்திப்புட்டு அமெரிக்காவில் வாங்கினார். அப்புறம் அது வந்து ஒரு கொஞ்சம் அப்படி இப்படி எதுக்கு தேவையில்லாமல் அங்கே காசு அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க அப்படி இப்படின்னு பேச்சு வந்தோடனே டப்புன்னு ரஷ்யா கிட்டேருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இப்படியே நம்ம வாங்கிட்டு இருந்தால் நம்ம தோஸ்துக்கு, அதான் அதானி அம்பானிக்கு எப்படி நம்ம லாபம் சம்பாரிச்சு கொடுக்குறது? நம்ம நம்ம ஆட்கள் வந்து நம்ம நிறையா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு சொத்தெல்லாம் வந்து தனியார் மையத்துக்கு, தனியார் மையம்னு சொல்லக்கூடாது, ஏன்னா தனியார் மையத்துக்கு உண்மையிலே விற்றுருந்தா பரவாயில்ல, உண்மையிலே அவர் விற்றது வந்து அதானி அம்பானிக்கு மட்டும்தான், சிங்கிள் அவரோட தோஸ்துகளுக்கு மட்டும்தான் விற்றுருக்கார் இல்லையா? அதனால ஒரு ஆறாவது இடத்துக்கு, உலகத்துலேயே ஆறாவது இடத்துக்கு அவங்க வந்து கோடீஸ்வரர்களாக வந்துட்டாங்க. இவங்களை எப்படியாவது நம்ம ஃபஸ்ட்டு இடத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அங்கே போய் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கச்சா எண்ணெயை வந்து ரிலையன்ஸுக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. அது எப்படின்னா, முதல்ல அதை நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து கவர்மெண்ட் தான் கச்சா எண்ணெய் வாங்கும். இந்த இப்போல்லாம் எப்படி வாங்குதுன்னா, பிரதமர் ஆகிட்டதுக்கப்புறமா, நம்ம ஜி பிரதமர் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரிலையன்ஸ் போயிட்டு ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெயை வாங்கிடும். அந்த கச்சா எண்ணெயை கவர்மெண்ட்டு, அதாவது நம்ம ஜி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இவர் வாங்குவார். எவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம் பார்த்தீங்களா? வாங்கினா தானே அவங்களுக்கு பணம் நல்லா வரும். அப்போ தானே அவங்க ஃபஸ்ட்டு கோடீஸ்வரர்லாம் உலகத்துலேயே வேர்ல்டில் நம்பர் ஒன் கோடீஸ்வரர்லாம் ஆகுவாங்க. அந்த வேலைக்கு தான் வந்து இவர் போயிருக்காரு. இப்போது ரிலையன்ஸுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, பீட்டர்ஸ்பர்க்னு ஒரு துறைமுகம் இருக்குது ரஷ்யாவில். அங்கேருந்து மும்பைக்கு கச்சா எண்ணெயை கொண்டு வந்து மும்பையில் உள்ள துறைமுகத்தில் தான் கச்சா எண்ணெயை இறக்குறாங்க. இப்படி கொண்டு வரும்போது நாற்பது நாள் ஆயிடுது. அதனால் பயண செலவு வந்து அதிகமாகிடுது, டேஸும் அதிகமாகிறதுனால அவங்க ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க ஜி கிட்ட. என்னென்னா, விளாடிவாஸ்கோன்னு ஒரு இடம் இருக்கான், அங்கே ரஷ்யாவில் ஒரு துறைமுகம் இருக்கான். அந்த துறைமுகத்துலேருந்து சென்னைக்கு கொண்டு வந்தால் இருபது நாள் தான் ஆகுதான், பயண செலவும் குறைவு. அதனால் அவங்க தோஸ்து என்ன சொல்லியிருக்காங்க, தம்பி ஆனது ஆயிட்ட, உன்னைய தான் கா பார்லிமெண்ட்டில் ராகுல் வச்சு நக்கி நை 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 நக்கறாப்லே, நீ தான் வெளு வெளுத்து போறிய, உனக்கு எதுக்கு பார்லிமெண்ட்டு, அதனால் நீ பேசாமல் போய் எங்களுக்கு ஒழுங்காக ஆர்டர் பிடிச்சணுவான்னு சொல்லிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிக்கிறாரு யோசிச்சு, அவன் கே ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியல, அப்படியே நம்ம பதில் சொல்கிற மாதிரி எப்படியோ சீனை போட்டோம், திரும்பி பார்த்தா மஹுவா மொய்த்ரா வேற முறைக்கிறாப்புல, எதுக்கு நம்ம வம்புன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டார். இவர் பிரதமராகி பார்லிமெண்ட்டுக்கு போனதே ஒரே நாள் தான், ஒரு மணி நேரத்துலேயே ஓடி வந்துட்டார். இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அதுவும் இல்லாமல் இந்தியாக்குள்ளே இருந்தால் தேவையில்லாமல் மணிப்பூர் போனியா, நீ எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் போகல, இப் எலெக்ஷன் தான் முடிஞ்சிருச்சே, பிரதமர் ஆகிட்டியே, பதினாறு மாதமாக அங்கே வந்து மணிப்பூரில் வந்து பத்திக்கிட்டு எரியுது, அங்கே போய் அந்த மக்களை பார்த்தியா செஞ்சியான்னு சொல்லிட்டு எப்பா பார்த்தாலும் இந்த எதிர்கட்சிகள் வேறு நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தா அதுக்கு வந்து அந்த ஹர்த்ராஸ் அந்த சாமியாரை பார்க்குற இடத்துல நூற்றி இருபத்தி ரெண்டு பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசலில் செத்துட்டாங்க. அதை கொலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சரியாக ஏற்பாடு செய்யாததுனால அதை கொலையாக கன்வெர்ட் பண்ணி அந்த ஏற்பாட்டாளர்களை வந்து கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து சாமியார் வேறு தப்பிச்சு போயிருக்கிறாரு. அந்த சாமியார் மாட்டினா நம்மளே ஏதாவது சொல்லிடுவானோ, இந்த மாதிரி இந்த இந்த ஊரில் இருந்தால் ஒரே மாசு பிரச்சனை காற்று பிரச்சனைங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும். நம்ம வாட்டுக்கு நம்மளுக்கு நம்மளுக்குன்னு நிறைய ட்ரெஸ் இருக்குது, நம்ம தான் பத்து லட்ச ரூபாய்க்கெலாம் கோட்டு வாங்கி வச்சுருக்கிறோமே பல ட்ரெஸ்ஸு, அதை போட்டுன்னு நம்ம ஜாலியாக வந்து வெளியூருக்கு போயிடலான்னு இவரும் ஓட்டார். இதில் ஒரு ஒரு உலகத்துலேயே நடக்காத ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குது. என்னென்னா, ஜி அங்கே போய் இறங்குனதுலேருந்து, மாஸ்கோவில் இறங்குனதுலேருந்து ட்ரெஸ்ஸே சேஞ்ச் பண்ணலங்க, ஒரே கலரில் தான். இங்கே ஃப்ளைட் ஏறும்போது என்ன கலர் போட்டிருந்தாலும் அதே கலர் தான். ஜிக்கு அங்கே அல்லு இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். நீ போய் ஆர்டர் கண்டி புடிச்சுன்னு வரலன்னு வச்சுக்கேன் அவள் தான் சொல்லி இங்கே வந்து அதானி அம்பானி மிரட்டியிருப்பாங்க போல. இது அங்கே புத்தினை பார்த்தோன்னா அவருக்கு மிரண்டு இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி புத்தினே வந்து உலகத்துக்கே சவால் கொடுக்குறவரு, அமெரிக்காவுக்கும் சவால் கொடுக்குறாரு. அமெரிக்கா கூட நீ சேர்ந்துக்கிட்ட, அதாவது இஸ்ரேலுக்கு இந்தியா எப்பவுமே சப்போர்ட் கிடையாது. இஸ் பாலஸ்தீனத்துக்கு தான் இந்தியா வந்து காலங்காலமாக நேரு காலத்துலேருந்தே காலங்காலமாக பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட்டு. இப்போ புதுசாக அமெரிக்கா பேச்சை கேட்டுன்னு இவர் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணார் ஜி. இதெல்லாம் பார்த்து காண்டான ரஷ்யா, நீ திடீர்னு என்னப்பா ட்ராக் மாறுற, நீ ட்ராக் மாட்டல அப்போ நாங்களும் மாறிடுவோம்னு சொல்லிட்டு நான் சீனாவை சீனா கிட்ட போயிட்டு ஃப்ரெண்டாக பார்த்துட்டாங்க. அதனால தான் போன மாதம் அவரை கூப்பிட்டது, சீனா அதிபரை கூப்பிட்டு ட்ரீட்லாம் வச்சு அமுச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ண வேலையில் புதின் வேற ஏற்கனவே வந்து ட்ராக் மாற்றி போயின்னுக்கிறாப்புல, இவருக்கு அதில் போய் நம்ம எப்படி நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து ஆர்டர் கேட்கறது அப்படின்னு இவருக்கு வேற அல்லு இல்லை. ஆர்டர் கேட்டால் இங் இங்கே ஆர்டர் வாங்கின்னு வரலன்னா இங்கே கும்மாங்குத்து குத்துவாங்க, அங்கே ஆர்டர் கேட்டால் தலையிலே பாம்பு போடுவானோ என்னமோன்ட்டு பயந்துக்கிட்டே போயிருக்காரு. ஆர்டர் ஏன்னா பிரதமரால் தான் கேட்க முடியும், தனியாக இருக்கிற ப்ரைவேட் கம்பெனி போய் ஒரு ஒரு நாட்டோட அதிபர்கிட்ட போய் எனக்கு ஆர்டர் கொடுங்கன்னு கேட்க முடியாதுல்ல. அதுக்கு தான் இவர் போயிருக்கிறாரு, அவங்க தோஸ்துக்காக தான் போயிருக்கிறாரு. போய் அங்கே போய் ஆர்டரு கேட்கலான்னு தான் அங்கே போயிருக்கிறாரு. சரி, இப்போ தான் ஃபஸ்ட் நாள் போயிருக்கிறதுனால அவரால் வந்து இப்போ போயிட்டு அந்த பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இந்தியர்கள் யாராவது வந்து அவங்கள மீட் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டு நாள் அங்கே இருக்க போகிறாராம். இருந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் ஆர்டர் பிடிச்சின்னு வருவாரா பிடிச்சின்னு வர மாட்டாரான்ட்டு.
இந்த இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக ஆஸ்திரியா வர போகிறாரு. அங்கேயும் நம்மளுக்காக போகிறாரா, இல்லை நாட்டு பிரச்சனையை பற்றி பேச போகிறாரா, இல்லை உலக பிரச்சனையை பற்றி பேச போகிறாரா, இல்லை அதே மாதிரி அவங்க தோஸ்துங்களுக்கு வேறு ஏதாவது ஆர்டர் பிடிக்க போகிறாரான்னு தெரில. போக போக தான் தெரியும். இதில் இன்னொரு ஒரு காமெடி வேறு. நம்ம உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இருக்கார்ல, அவரு சொல்லியிருக்காரு, ஜனநாயக நாட்டின் தலைவரான யார், நம்ம பிரதமர் ஜி, ஜனநாயக நாட்டின் தலைவராக அவர். இது ஜிகே வந்து அதிர்ச்சியாக இருந்திருக்கும். ஜனநாயகமா, ஐயோ அது எந்த கடையில் விற்கிது, அந்த மாதிரி பேரே நான் கேள்விப்படலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவர் சொல்லியிருக்கிறாரு, ஜனநாயக ஜனநாயக நாட்டின் தலைவர் வந்து ரஷ்யா அதிபரை பார்த்தது வந்து வெக்கக்கேடு அப்படின்னு உக்ரைன் பிரதமர் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் இந்த மாதிரி அவர் வந்து ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு. இது அமெரிக்கா கிட்ட போய் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரில. ஜி ஒரு பதட்டத்திலே தான் இருக்காரு. ரஷ்யாவுக்கு போயிட்டு ஆர்டர் பிடிச்சிட்டு வரணும், ஆஸ்திரியாவுக்கு போய் ஆர்டர் பிடிச்சிட்டு வரணும். இந்த செலன்ஸ்கி வேற தேவையில்லாமல் அறிக்கை விட்டுருக்காப்புல. இப்போ அமெரிக்காவை சமாளிக்கணும். ஒரு மனுஷன் எவ்வளோ தாயா தாங்குவான், இவ்வளோ பிரச்சனையில் தாங்கிக்கிட்டு தான் போயிருக்காரு. பார்ப்போம் அவர் என்ன எந்தெந்த ஆர்டர்லாம் பிடிச்சிட்டு வராருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.